ஹலோ, உங்கள் Tsr பேசுகிறேன். ஸோ சுதேசி இயக்கத்தில் ஆடைகள் பருத்தி விவசாயம் சூப்பராக இருந்துச்சு. விவசாயம் சூப்பராக இருந்தோடனே காட்டன் ஆடைகள் இருந்துச்சு, விலை சீப்பாக கிடச்சிது. நாளாக நாளாக விவசாயங்கள் கம்மியாக காட்டன் ஆடைகள் விலை அதிகமாக அதிகமாக பாலிஸ்டர் உருவானுச்சு. அப்புறம் அதே மாதிரி பட்டு, பட்டுங்கிறது ஒரு குளிர்ச்சியான ஃபைபர் பட்டு. அதனால தான் அந்த பட்டு பு பட்டு ப பட்டு பூச்சி வளர்ப்புன்னு ஒரு திட்டமே இருக்குது, கவர்மெண்ட்டில் திட்டம் இருக்குது. நடைமுறை காஞ்சிபுரம் பட்டு, ஆரணி பட்டு, இந்த மாதிரி ஊர் ஊராக சொல்லி கூரைப்பட்டு, கூரைப்பட்டுனா குரநாடு, குரநாடுன்னு சொல்லுவாங்க. மயிலாடுதுறையில், மயிலாடுதுறை மாவட்டம் கூரை நாடு, கூரைப்பட்டு, கூரை பட்டு பாட்டு இருக்குது. அரும்பாகி முட்டாகி பூவாகி அதில் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கூரைப்பட்டுன்னு ஒரு ஃபேமஸ்ஸு. ஸோ எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் அந்த பட்டில் தான் இந்த மாதிரி நான் போட்ட டிசைன்ஸு, ஷைனிங், நேச்சுரல் ஷைனிங் வந்துச்சு. பட்டுக்கு அப்புறம் விஸ்கோஸ் வந்துச்சு. கூல் ஃபைபர்ம்பாங்க விஸ்கோஸ். செல்லுலோஸ்லேருந்து பிரிக்கப்படும். செல்லுலோஸ்லேருந்து விஸ்கோஸு. அது இன்னும் டெக்னிக்கலாக சொன்னால் பாலிப்ரொப்பிலீன், அதெல்லாம் டெக்னிக்கலாக இன்னும் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. அதில் கெமிஸ்ட்ரி. செல்லுலோஸ்லேருந்து குளுக்கோஸு, குளுக்கோஸு விஸ்கோஸு. இந்த விஸ்கோஸில் வந்து ஒரு பெரிய கம்பெனி, சவுத் இந்தியா விஸ்கோஸ்னு ஒரு பெரிய கம்பெனி. அந்த கம்பெனி வந்து விஸ்கோஸ்லாம் தயாராகிடுச்சு. அதில் தான் அந்த நிறைய பீப்புள் க்ளோஸ் ஆகிடுச்சு. அதுலேருந்து வெளியில் வந்தவங்க தான் இன்றைக்கி ஒரு எம்என்சி கம்பெனி, ஆம்பே கார்பரேஷன் கம்பெனியை வந்து நிறைய பணம் சம்பாதிச்சவங்க நிறைய பேர். ட்ரையல் அண்ட் எரர் பார்த்தவங்க பல லட்சம் பேர். ஈஸியாக பணம் கிடைக்குமா ட்ரையல் அண்ட் எரர் பார்ப்பாங்க. இந்த ஷர்ட் பாருங்க, இன்னைக்கு டிசைன் பாருங்க, நல்லா இருப்பா டிசைனு. ஃப்ரண்ட்டு பேக் டிசைன் பாருங்க அப்படியே. ஆஹா, கட்டிடங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பார்த்தீங்களா மாடியில். வருங்கால சென்னை வந்து சிங்கப்பூர் ஆகிடும். So the front back compulsion உள்ள lining cloth, hundred percent cotton cloth, lining cloth. So இந்த மாதிரி hundred percent cotton lining out சைடில் வச்சு ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கல்யாணத்துக்கு போடலாம். கலர்ஸ் எல்லாம் சாயம் ஈஸியாக அப்சர்வ் ஆகும். அந்த ஐநூறு டிகிரி நானூறு டிகிரின்னு நினைக்கிறேன். இந்த ஹை டிகிரியில் கலர் அப்படி பிடிச்சதுன்னா விடாது. இதே காட்டனில் கலர்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் தாங்காது. ஏன்னா காட்டனில் வந்து ரொம்ப டிகிரியை வந்து ஹை பண்ணோம்னா பஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி பாலி மிக்சிங், இது பேர் லேட்டஸ்ட்டாக என்னன்னு சொல்ல தெரியல, பாலி மிக்சிங், பாலிப்ரொப்பைலைன், அது மாதிரி ஃபைபர் கண்டென்ட். இது ஸ்கின் ஃப்ரெண்ட்லி கிடையவே கிடையாது. ஸ்கின் ஃப்ரெண்ட்லி இல்லை, பீப்புள் ஃப்ரெண்ட்லி. மக்களுக்கு கண்ணில் பார்த்தா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் டிசைனு. அதில் பட்டன் வச்சு ஜரிகை வச்சு நீட்டாக இருக்கும், கோட் ஷூட் போட்ட மாதிரி. சரி, ஒரு சல்வார் சூட்டு அது மாதிரி நாலாயிரரூவா ஐயாயிரரூவா டிசைன். இது எங்கே கிடைக்குதுன்னா ஒரு ரீஜன்னு தூத்துக்குடி ஷோரூமு, கோயில்பட்டி ஷோரூமு. ரீஜன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், ஆர்டி ரீஜன்ஸ், ஆர்டிசி. அது வந்து அந்த கம்பெனி வந்து சென்னை சில்க்ஸ் மாதிரி, போத்தீஸ் மாதிரி, சரவணா மாதிரி, சாரதாஸ் மாதிரி, திருச்சி ஒரு முந்நூறு கடைகளுக்கு ஹோல்சேலாக சப்ளை பண்ணுறாங்க. மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. ஸோ அதில் செந்தில் அண்ட் ராஜா ரெண்டு பேர். செந்தில் வந்து மேனேஜர், ஜெனரல் மேனேஜர், ராஜா வந்து டெக்னீஷியன் கம் அட்மினிஸ்ட்ரேட்டர். ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய ஒத்துழைப்பும் என்னுடைய க்ரியேட்டிவிட்டியும் கலந்துருச்சு. நான் ஐடியாஸ்லாம் நான் கொடுத்துருவேன், அவங்க டிசைன் பண்ணி மேக்கிங் நல்லா பிரமாதமாக இருக்கும். குளிர் காலத்தில் இந்த ஷர்ட்டு போட்டுக்கிறதுக்கு நல்ல ஆஃபீஸ் வியராக இருக்கும். ஆஃபீஸ் வியர், அப்புறம் traditional wear, function wear. Function European American அவங்கெல்லாம் வந்து ஃபங்க்ஷன் வியர்னால் அவங்க ஒரு ஸ்டைலில் போடுவாங்க. இந்தியன் நம்ம வந்து ஃபங்க்ஷன் வியர் சாரீஸில் தான். பெண்ணாக இருந்தால் சாரீஸு, சல்வார்ஸு, சுடிதார்ஸு, இது மூணும். ஆண்களாக இருந்தால் இந்த மாதிரி shirts, வேஷ்டிஸு, சம் பீப்புள் பேண்ட்டு போடுவாங்க. பட் தமிழ் கல்ச்சருங்கிறது வே வேஷ்டி. ஏன்னா வேட்டி வந்து வேட்டியும் ஷர்ட்டும் நம்ம கிளைமேட்டு அந்த பூமிக்கு தகுந்தாப்புல தான் இந்த ஒரு ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி வடிவமைச்சாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆடைகள்லாம் போடணும். ஸோ இந்த ஷர்ட்டு ஷர்ட்டை பற்றி பட்டன்ஸ் பாருங்கள், அவ்வளோ நைஸ் பட்டன்ஸ், ஃபிட்டிங் ஆஃப் காலர்ஸு, நல்லா ஷைனி. பாக்கெட்டு சில இதில் வைக்க சொன்ன வைக்கல. எனிவே பாக்கெட் வைக்கிறது ஒரு ஸ்டைல், பாக்கெட் வைக்காதது ஒரு ஸ்டைல். ஸோ இந்த மாதிரி கிளாத்து ஒரு ஒரு கிளாத்தும் நான் சொல்லிகிட்டே போகலாம் பேர். இது வந்து பியூரு ஆர்டிஃபிஷியல் சில்க்கும்பாங்க. புடவையாகவும் வரும், ஷர்ட்டாகவும் பண்ணிக்கலாம். இதில் சுடிதாரும் தைக்கலாம், மேட்சிங் சுடிதார்ஸ் தைக்கலாம். ப்ளவுஸு சாரீஸ் சாரீஸ் வித் ப்ளவுஸ் இன்னும் மேட்சாக இருக்கும். ஸோ ஷர்ட்டிங்கிறது ரொம்ப அழகான ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. கோவில்பட்டி ரீஜெண்ட்டு. நீங்கள் ஒரு லட்சம் பேர் ரெண்டு பேர் லைக், ஒரு அஞ்சு லட்சம் பேர் இல்லை பத்து லட்சம் பேர் வியூஸ் பார்த்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் லைக்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், அந்த ஓனரை என் பார்ட்னர் தான், பார்ட்னர் இல்லை சாரி என் ஃப்ரெண்டு தான், அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு எத்தனை லட்சம் பீஸ் தயார் பண்ணி வச்சிருங்கன்றவேன். உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி கிடச்சிரும். அதுக்கப்புறம் quality guarantee, money back guarantee கிடைக்கும். கொடுக்குற காசுக்கு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா ஷர்ட்டுன்னா மணி பேக் கேரண்டி. குழந்தைங்களுக்குன்னா கன்சம்ஷன் கரெக்டாக போய் இரநூறுவாயில் இருக்கும். சில்ட்ரன்ஸுக்கு அழகாக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக. நம்மளுக்கே அழகாக இருக்குல்ல என் தம்பி, பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல?
ம். நல்லாவே இருக்குண்ணா.
ஆ பளிச்சுன்னு.
பளிச்சுன்ட்டு அது நல்லா.
அதான் பளிச்சுங்கிறது சில்க்கு.
ம்.
சில்கோட ஃபைபர் வந்து மோர் தென் ஹை டெம்பரேச்சர்.
ம்.
டெம்பரேச்சரில் இந்த கலர் அப்சர்வ் பண்ணும்போது பில்டிங் ஆகாது, பில்டிங் ஆகாது, கலர் ரிமூவ் ஆகாது.
ம். ஓகே.
அதனால் நம்பி இந்த ஷர்ட்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அன்லிமிட்டட் ஃபுட்டுங்கிற மாதிரி இது மாதிரி ஒரு ஷர்ட். இது நான் வந்து அந்த டெக்ஸ்டைல் துறையில் இப்போ இறங்கணும். இப்போ cinema வந்து நல்ல புகழை கொடுத்துருச்சு, பேர் கொடுத்துருச்சு, ரெகக்னேஷன் கொடுத்தாச்சு. ஸோ ஒன்லி பணம் மட்டும்தான் வரல, வந்துடும். ஆனால் உழைச்சி சம்பாரித்து வர்றதுல ஒரு தனி சுகம்தான். சர்வ உழைக்கிறதுல வந்து நீங்கள் லைஃப் ஸ்டைல் பண்ண முடியாது சார். ஜீவனாம்சம் பண்ணலாம், அதாவது வாழ்வாதாரம் பண்ணலாம், நல்லா மூணு வேளை சாப்பிட்லாம், ஃபேமிலிக்கு கொஞ்சம் படிக்க வைக்கலாம், ஹெல்பிங் இந்த வறுமை கோட்டுக்கு கீழே என்ன லைஃபோ அதை வாழலாம். பெரிய லெவலில் சாதிக்கணும்னா உங்களுக்கு உழைச்செல்லாம் சம்பாதிக்க முடியாது. You have to brand. இப்போ ajith வச்சு நூற்றம்பது இரநூறு கோடி சம்பளம் கொடுக்குறாங்க, சிவகார்த்திகேயனுக்கு ஐம்பது கோடி முப்பது கோடி சம்பளம் கொடுக்குறாங்க.
அவங்களுக்கெல்லாம் இப்போ சம்பளம் எத்தனை கோடிகள் அப்படி சொல்கிறோம். பட் they are proof. அவங்க வந்து அஹ், இன்னைக்கு ajith சார்னா இந்த பிஸ்னஸ் வந்து கேரண்டீடு. அவர் ரசிகர்களே கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் பார்ப்பாங்க குறைஞ்சது. நான் சொல்கிறது ரெண்டு கோடி பேர் பார்க்கும்போது அந்த நூறுரூவான்னா கிட்டத்தட்ட அது போகும் எங்கேயோ. பட் அந்த செலவு இந்த செலவு தேட்டிக்கல் இப்போ ஏகப்பட்ட டேக்ஸு, கவர்மெண்ட் டேக்ஸ், அந்த டேக்ஸு எல்லாம் போக போச்சுன்னா ப்ரொடியூசருக்கு நிற்கும். அதனால தான் அந்த பிராண்ட் வேல்யூ, பிராண்டிங். எந்த பிராண்ட் எடுத்தாலும் வேல்யூ. லைபாய் சோப்புங்கிறோம்னா பிராண்டு, அமிர்தாஞ்சன் பிராண்ட். அந்த காலத்தில் சொன்ன என்னது பாருங்கப்பா, சைபால் எயிட்டி இயர்ஸ் பிராண்ட். இந்த மாதிரி பிராண்டிங் நிறைய பண்ணிட்டோம்னா உங்களுக்கு வந்து அந்த பிராண்டுக்கு ஏரோ ஷர்ட்ஸ் எவ்வளோ வருஷம், டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் நிறைய பிராண்ட் சொல்லிகிட்டே போகலாம். ஏரோஸ், அடுத்து ஆஹ், பழைய ஓல்டு பிராண்ட் லூயி பிலிப்பி, கேஎஃப்சிங்கிறது ஒரு ஃபுட்டு பிராண்ட். ஸோ எப்போ ஒருத்தர் ஒரு ப்ராடக்ட் பிராண்டிங்கில் வந்துருச்சோ, நம்பர் ஒன் அதை குவாலிட்டியாக கொடுக்கணும். Number two money back guarantee கொடுக்கணும். நம்பர் த்ரீ அஃபோர்டபுளாக கன்சியூமர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். நம்பர் ஃபோர் அப்டேட்டில் இருக்கணும். ஒரு ப்ராடக்ட்டுக்கு நாலேஜ் கேரண்டி வேண்டாம். ஒன்று பணம், மணி மணி பேக், வாங்குற காசுக்கு எந்த கஸ்டமருக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது குவாலிட்டி கேரண்டி அண்ட் வாரண்டி கொடுக்கணும். நீங்கள் கேரண்டி வாரண்டி கொடுக்கலன்னா உங்கள் ப்ராடக்ட் விற்காது. அடுத்து அஃபோர்டபுள் ப்ரைஸாக இருக்கணும், அதுவும் நல்லா கொடுக்கணும். நாலாவது அப்டேட்டில் இருக்கணும் டிசைனில். இப்போ நான் அந்த டிசைன் பண்ணேன்னா அடுத்தடுத்து இதில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் நிறைய டெக்னிக்கல் வேலை இருக்குது. Like world wide big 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 people நாசாவுடைய classmate வேலை பார்க்குறான் Mister Ramanan is working with NASA. என்னுடைய கிளாஸ்மேட்டு. அவனை விட நான் தான் நல்லா படிப்பேன். பட் நான் இடையில ஃபேமிலியை ரன் பண்ணுற ஒரு கொடூரமான சூழ்நிலை வந்துச்சு சின்ன வயசில். படிக்கிற வயசில் அதான் படிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன சின்ன அடிஷ்னல் ஒர்க் பண்ணலாம். பட் ஃபுல்லாகவே ஒர்க்கை பார்த்துட்டு பண்ண முடியாது. நான் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் படிக்கும் போது தக்காளி விற்றேன். ஒட்டன்சத்திரத்துல தக்காளி வாங்கிட்டு வந்து மயிலாடுதுறையில் விற்பேன். ஸோ தக்காளி விற்பேன். அது மாதிரி மார்க்கெட்டுக்கு என்னென்ன பொருட்கள் வெளியூரில் வேணுமோ ரெண்டு கூட நாலு கூட டிம்பர் விற்பேன். எதையுமே விற்கக்கூடிய ஹேபிட் உள்ளவன். That is the business mentality. So இந்த ஷர்ட்டு ஆயிரம் ரூபா சார், ஆயிரம் டு ரெண்டாயிரம் ரூபா லுக்கிங் ஷர்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது கோயில்பட்டி ரீஜனில் மட்டும்தான் கிடைக்கும்.
அங்கே தான் இந்த டெக்னாலஜியை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். They are supporting to be develop the public. Public என்ன வேணும்? நீங்கள் நான் தான் சொன்னேன், ஒருவேளை ஃபுட்டு இன்றைக்கி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கணும், குவாலிட்டியான ஃபுட்டு, அன்லிமிட்டெட் ஃபுட்டு கிடைக்கணும், variety of dresses, variety of shirts, variety of junior dresses அன்லிமிட்டடாக limited ப்ரைஸில் கிடைக்கணும். So that is the aim. So நீங்கள் நிறைய சேனலை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பத்து லட்சம் பேருக்கு பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த ப்ராடக்டை இப்போ அடுத்து போகிறேன், திருப்பூர் போகிறேன், எல்லா இடத்துலையும் சைனா தான் என்னுடைய மெஜாரிட்டி காம்படேட்டர். சைனா என் முன்னாடி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம இங்கே யூனிட்டியை கிரியேட் பண்ணிட்டோம்னா வேர்ல்டு வைடு அமெரிக்கா நம்ம கையில். பொருளாதார ரீதியாக மெஜாரிட்டி துறை, நான் ரெண்டு துறை எடுத்துக்கலாம், ஜவுளித்துறை, ஃபினான்ஸ் துறை, அடுத்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங். மிகப்பெரிய லைன் அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இந்தியாவில் நம்பர் ஒன். இப்போ நம்பர் ஒன் கம்பெனி எல்லாம் இந்த மிடில் லெவல் மேனேஜ்மெண்ட் சரியில்லாததுனால நம்பர் டென் நம்பர் டுவெண்ட்டி ஆகி போச்சு. ஸோ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வேறு வேறு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வேறு வேறு லைனில் போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன். நெட்வொர்க் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், ஹெல்த் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எஃப்எம்ஜிசி இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் துறையாக இருக்கட்டும், அடுத்து cinema. நம் உங்களை எல்லாத்தையும் என்னை இந்த அளவுக்கு அறிமுகப்படுத்துகிற cinema துறையாக இருக்கட்டும். ஸோ பத்து பதினஞ்சு துறையை டீப் அண்ட் டெப்த்தாக அனலைஸ் பண்ணுறதுல வாழ்க்கையில் தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும். We are biggest player of international marketing for everything. உங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.